Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிஎன் முப்பத்தி ஏழு டிசெட் பதினாலு முப்பத்தி நாலு Bolero maxi truck plus power steering வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், ரெண்டு ஓனரு. வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து எஃப்சி ஏழு மாதமும் இன்சூரன்ஸ் ஒம்பது மாதமும் கரண்ட்டில் இருக்குது. சரண்டர் பண்ணி ரெக்கார்டு கையில் கொடுத்துருவாங்க. வண்டியோட டீட்டெயில் எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்தே வாங்கிக்கலாம். நீங்கள் எந்த ஊருக்கு வண்டி வாங்குறீங்களோ அந்த ஊருக்கு சிசி எடுத்து வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி ரெக்கார்டு கிளியராக கொடுத்துருவாங்க. வண்டி வந்து பக்கா பெயிண்டிங்கோடு இருக்குது. நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பார்த்து எடுங்க. உங்கள்கிட்ட ஏதாவது Tata Ace pickup Dost ஏதாவது இருந்தாலும் எங்களுக்கு தகுந்த ரேட்டில் இருந்தால் நாங்கள் எடுத்துக்கிறோம். எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். வண்டியை வந்து நேரில் ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து எடுங்க. இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பர், ஆர்சியில் இருக்கிறதும் வண்டியில் இருக்கிறதும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணுங்கள். சேஸ் வெல்டு, பெண்டு, தொட்டி ஓட்டை இருக்குதா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்து வாங்குறது உங்களுடைய பொறுப்பு தான். வண்டியில் குறை சொல்கிற அளவுக்கு எந்த ஒரு செலவும் இல்லை. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது பாருங்கள். வண்டி எட்டரை அடி தொட்டி, தொட்டி எல்லாம் நல்லா இருக்குது. ஸ்டெப்னி டயரோடு இருக்குது. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். வண்டியோட ரேட் வந்து அஞ்சு லட்சத்தி எண்பத்தி அஞ்சாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டு கிடையாது. நேரில் வந்து பேசுங்க, முன்ன பின்ன அனுசரித்து பண்ணி கொடுப்பாங்க. நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் பைனான்ஸ் வசதி நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். பைனான்ஸ் வசதிக்கு cheque, PAN card, Aadhaar card, cheque எல்லாம் கரெக்டாக இருந்தால் நாங்கள் பண்ணி கொடுப்போம். இந்த வண்டிக்கு குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் வரைக்குமே ப அஞ்சு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் வரைக்குமே ஃபைனான்ஸ் பண்ணி கொடுக்குறாங்க. நீங்கள் ஒரு ஐம்பதாயிரம் இருந்தாவே வண்டி எடுத்துக்கலாம். வண்டி வந்தால் நல்லா தெளிவாக இருக்குது. நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. இன்சைடெல்லாம் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இன்சைடு எல்லாமே சீட் எல்லாமே பக்காவாக இருக்குது, எந்த டேமேஜும் இல்லை. வண்டி இல்லாமல் நல்லா கிளியராக பண்ணி வச்சுருக்குறாங்க. வண்டியோட கிலோமீட்டர் பார்த்துக்கலாம். ஒரு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. வண்டி வந்து ஏழு வருஷம் ஆயிடுச்சு. நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். மிட் ரேஞ்சில் வண்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது வந்து கம்மி ரேஞ்சில் கிடைக்கும். வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு, ரெண்டு ஓனரு, எஃப்சி ஏழு மாதம், இன்சூரன்ஸ் ஒம்பது மாதம் கரண்ட்டில். வண்டியில் வந்து நீங்கள் நேரில் வந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து ஆர்சி எல்லாம் கிளியராக இருக்கா, வண்டி கிளியராக இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்து வாங்குறது உங்களுடைய பொறுப்பு தான். வண்டியோட ரேட்டு வந்து அஞ்சு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம். நேரில் வந்து முன்ன பின்ன அனுசரித்து பண்ணுவாங்க. ஃபைனான்ஸ் வசதி ஒரு அஞ்சு லட்சத்தி முப்பத்தஞ்சு முப்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் ஃபைனான்ஸ் வசதியும் கிடைக்கும். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மேக்ஸி ட்ரக் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.